Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டு வழிதான். ஒன்று சூழ்நிலைக்கு மாறுங்கள், இன்னொன்று சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள். இப்படி இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். சில சமயங்களில் நமக்கு சந்தோஷம் நடப்பது போல இருக்கும், அப்பொழுது சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். சில சமயங்களில் மன உளைச்சல்கள் மிக அதிகமாக இருக்கும், அப்பொழுது உங்களை நீங்களே அமைதிப்படுத்தி உங்களை எப்பொழுதும் சாந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுவே உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியமாக இருக்கட்டும். அடுத்தவர்கள் என்ன சொன்னாலும் காதில் வாங்க வேண்டாம். அன்னதானம் மட்டும்தான் இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. எல்லாமே எல்லாவற்றிலும் கலந்துதான் வாழ வேண்டும். உன்னை நான் சாதாரணமாக அப்படியே விட்டுவிட்டு உன்னை விட்டு நகர்ந்து செல்ல மாட்டேன். உனக்கு துன்பத்தை தந்ததும் நான் தான், இன்பத்தை அள்ளி தரப்போவதும் நான் தான். எனக்கு உன் வாழ்க்கையில் முழு பொறுப்பு உண்டு. முழு கடனையும் நான் செய்வேன். அதனால் பயப்படாமல் தைரியமாக சூழ்நிலைக்கு தகுந்தாற் போன்று உன்னை நீ மாற்றிக்கொள். எப்பொழுதும் நிதானமாகவும் நேர்மையாகவும் இருந்தாலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பிரச்சனையே வந்தாலும் அதை நீ சமாளித்து விடலாம். நேர்மை, நிதானம், கடவுள் பக்தி, இனி எல்லாமே இருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும். தைரியமாக இரு, அனைத்தும் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.